Hi friends, welcome to Ponchitra Karthik channel.
Hi friends,
நீங்கள் இப்போ தான் first time Ponchitra Karthik channel பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
சரி, நானும் என்னோடய ஹஸ்பண்ட் என்ன வீடியோ பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் நாங்கள் ரெண்டு பேரும் Eating challenge பண்ண போகிறோம்.
ம்
நானும் அக்காவும் Eating challenge பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் வந்து Eating challenge பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் என்ன Eating challenge பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, fried rice and paneer Manchurian and
rice Manchurian.
sauce.
Photo. Okay, start பண்ணுங்க.
நாங்கள் வந்து
யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றா பார்க்கலாம்.
நாங்கள் வந்து இப்போ வந்து எங்களுக்கு வந்து Eating challenge யார் வின் பண்ண போகிறான்னு தெரில, பார்ப்போம் வாங்க.
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம்
ஓகேவா?
Okay okay.
யார் சாப்பிட வரான்னு தெரில.
நீ தான் நாளே வாயில் அள்ளி வச்சுட்டு போயிடுவியே. எப்படி இருக்கு?
ம்.
என்ன?
இழைச்சி போயிடுச்சு.
ஆ,
ரொம்ப ஹார்டாக இருக்கும்.
ஹார்டாக இருக்குது. எண்ணெய் ஜாஸ்தி இருக்காது கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
ம்,
ஆனால் வந்து
ட்ரையாக இருக்கும்.
ம்
உட்காரு உட்காரு சுபா.
தட்டை ஆடாம
ம்
என்னது கத்ததா?
தட்டை ஆடாம தட்டை ஆடாமல் சொல்லுவேன். நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் Eating challenge பண்ணுறோம்.
ம்
எப்படி இருக்குது எங்கள் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறோம்.
ம் எங்கே ஈட்டிங் நார்மல் சேலஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. சும்மா நார்மல் சாப்பிட்ற மாதிரி.
நார்மல்னால் நம்ம நார்மலாக நம்ம வந்து இவ்வளோ சாப்பிட்டாலும் நம்ம வந்து ஸ்பீடாக நல்லா சாப்பிட்ருவோம். ஆனால் வந்து ஈட்டிங் சேலஞ்சுன்னும் போது அது சாப்பிடவே முடிய மாட்டேங்குது. ஏன் அது நானும் அக்காவும் பண்ணும் போதும் நான் முட்டையை வச்சுட்டேன், எங்கள் அக்காவும் கொஞ்சம் இதை வச்சுட்டா.
நீ பேசுறதுக்குள்ள அவங்க சாப்பிட்டே முடிச்சிருவா ஃபுல்லு.
ம் யார் எங்கள் ரெண்டு பேருக்குமே சேலஞ்சில் பனிஷ்மெண்ட் இருக்குது.
என்ன பனிஷ்மெண்ட்?
பனிஷ்மெண்ட் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஓகேவா?
ம்
ம்
நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் தான் பேசிகிட்டே இருக்கேன், அவங்க வந்து சாப்பிட்றதுலே குறிக்கோளாக இருந்து அப்படி பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்
பேசுகிறாங்களான்னு பார்த்தீங்களா? நீ பேசு, நான் உனக்கு மேலே சாப்பிட்றேன், நீ உனக்கு
ம்
ஆமாம், அதே தான்.
பனிஷ்மெண்ட் தரேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க.
ம் ம்
அங்கே பாதி கம்மியாயிடுச்சு.
நான் இன்னும் வச்சுட்டு இருக்கேன்.
ம்
நான் இன்னும் சாப்பிட்டு முடிக்க முடியல, அதுக்குள்ளே பாதி சாப்பிட்டாச்சு.
ம். உட்கார் சுபா, கொசு கடிக்குது. என்ன அடைக்குதா?
குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் இப்படி ரைஸ் வெரைட்டி ரைஸ் சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ரொம்ப வித்தியாசம்.
ஆமாம், இது கொஞ்சம் அடைக்கும்.
நல்லா இருக்கு.
ம் ம்
சாப்பாடு.
சாப்பிட திணறு தான்.
திணறுதாம்மா. ஆனால் காலி ஆயிடுச்சே தட்டில்.
ஆமாம், வேகமாக சாப்பிட்றாங்க. நார்மலாக சாப்பிடுங்கன்னா மெதுவாக சாப்பிடுவாங்க. நான் நினச்சேன் இவங்க மெதுவாக சாப்பிடுவாங்க, நம்ம தான் வின் பண்ண போகிறோன்ட்டு.
நீ இன்னும் குறையவே இல்லையே தட்டில்.
எனக்கு முன்னாடி எனக்கு எனக்கு முன்னாடி சாப்பிட்றாங்க.
நீ தான் அப்படியே பனிஷ்மெண்ட் வாங்க போகிற. ம்.
ம்.
பனிஷ்மெண்ட் நீங்கள் தான் கொடுக்கணும் அவளுக்கு.
சேலஞ்சுனா சும்மாவா?
ம்
ம்.
சேலஞ்சுன்னொன்னே நீங்கள் வேகமாக சாப்பிட்றீங்க. அப்போ டெய்லியும் சாப்பாடு கொடுக்கும்போது சேலஞ்சுன்னு சேலஞ்சுன்னு தான் சொல்லி கொடுக்கணும்.
ம்.
ம். ஆமாம்.
இன்னும் இவ்வளோ இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு, அவ்வளோ இருக்கு அவ்வளோ இருக்குன்னா கட கட கடன்னு சாப்பிடு.
வேகமாக அமுக்குறாங்க.
நீ ரெண்டு வாய் பக்கமும் ரெண்டு பக்கமும் இருக்கு போலயே உனக்கு.
ம் ரெண்டு பக்கமும் வச்சு வளர்ப்புறேன். அவங்க ம் நான் தான்டா வின்னு.
சித்ராக்கு ஒரு முட்டை எடுத்துட்டு வந்து வச்சிரு சுபா, போ.
எதுக்கு?
ஃபுல்லாக முட்டை பனிஷ்மெண்ட் தான் உனக்கு.
ம்
உனக்கு பிடிக்காத ஐட்டம் முட்டை, அதை வச்சு தான் பண்ணணும்.
ம்
ஆமாம், அந்த முட்டையை கையில் கொடுத்துருவோம்,
ம்.
ம்
உடச்சி கையில் வச்சுக்கிட்டுட்டோம்.
உடச்சி மூஞ்சில் வாங்கி விடணும்.
சரி, அவையே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. Eating challenge eating challenge அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சுருக்கா
ம்
அவங்கள.
டைம் எத்தனை?
டைம் என்னவா? டைம் என்ன சுபா?
டைம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு பத்தரை மணிக்கு நாங்கள் eating challenge பண்ணுறோம். யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க.
அங்கே சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ம்.
நாங்கள் தான் eating challenge பண்ணுறோம் பத்தரை மணிக்கு.
சரி, பனிஷ்மெண்ட் ஏதாவது யோசிச்சு வைங்க.
உனக்கு இன்னும் இவ்வளோ மிச்சம் இருக்கு.
எனக்கு இன்னும் இவ்வளோ இருக்கு, அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க.
ரெண்டு வாய் இருக்கு உனக்கு.
ம் ம் இன்னும் வயிறு காலியாக கிடக்கும்.
வயிறு
வயிறு காலியாக
ஏன் சாப்பிட்டுட்டியா?
முடிச்சுக்குவோம். ம்
முடிச்சிட்டல. இனி பனிஷ்மெண்ட் அவங்க யோசிச்சுட்டு வரட்டும், நீ சாப்பிட்டு முடி. ஓகே?
ம்
பனிஷ்மெண்ட்டை யோசிச்சுட்டு வருவாங்க, நீ அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு வா.
ம் இப்போ வந்து Eating challenge.
Chitra வந்து இப்போ தோத்துட்டா, அதனால் வந்து பனிஷ்மெண்ட்டு அவளுக்கே தெரியாது.
ப ஆ ஆ
கண்ணை மூடு, நான் ஊட்டி விடுவேன்.
சரி, என்ன
கண்ணை மூடு ஊட்டி விடுவேன்.
ஓகேவா?
பனிஷ்மெண்ட்டுன்னு பார்ப்போம்.
ஆமாம்.
எனக்கு பயமாக இருக்குது. கண்ணை மூடு ஊட்டி விடுவேன்னும் போது எதையும் கலக்கி கலக்கி கொண்டு வந்து ஊட்டுறாவல என்னன்னு தெரியல.
இல்லை இல்லை,
நான் வந்து தோற்று போயிட்டேங்கிறல, அது ஜெயிச்சிட்டாங்கன்றல குஷியாக என்னத்தையும் கலக்கி கொண்டு வந்திருக்காங்க.
ம்
நான் இவியல் நம்பி நான் வாயை திறக்கலாமான்றது வரை எனக்கு பயமாக இருக்கு.
அதெல்லாம் ஒன்று சேலஞ்சுன்னு வந்தால் எல்லாம் பண்ண தான் செய்யணும்.
திறந்தான் ஆகணும்.
ஆமாம், ஒன்றா ஒன்றும் செய்யாது.
ம் ஊட்டிடலாமா?
கண்ணை மூடு, கண்ணை மூடு.
கண்ணை மூடுங்க முதல்ல.
ஆஹா, கண்ணை மூடு.
மேடம் கண்ணை மூடுங்க,
கண்ணை மூடுன்னு சொல்றதுக்குள்ள இங்க இடிச்சு கீழே திறந்து விழுந்துரும்.
ஆமாம் ஆமாம், திறந்து விழுந்துற போது. கண்ணை மூடு, கண்ணை மூடி சாப்பிடணும்.
கண்ணை மூடு. அப்படியே போயிருக்கும்
சாப்பிட்டு முழுங்கி அது என்ன டேஸ்ட்டுன்னு. சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிடு.
கண்.
நீ கண்ணை மூடு.
ஆ
ம், பெரிய ஸ்பூனாக ஊட்டி விடணும், ஓகேவா?
ம்
ஆக்காட்டு,
வாயப்பல.
வாய் தரேன்.
ம்
சாப்பிடணும்,
சாப்பிடு சாப்பிடு
சாப்பிடணும். நோ நோ,
சாப்பிடு. எப்படி இருக்கு?
போ போ, வேண்டாம். முழுங்கெல்லாம் போ, எஞ்சி போ.
எப்படி இருக்குங்க? சாப்பிடு.
வாயில தான் இருக்கு. முழுங்குனியா? சரி,
எப்படி இருக்கு?
ம்
டேஸ்டாக இருக்கா?
நல்லா இருக்கா? என்னெல்லாம் இருக்கு சொல்லு.
செம்ம டேஸ்டாக இருக்கும்.
வாய் சவை
சவைக்கணும் நல்லா அடி.
சவைக்கணும், சவைச்சிட்டு ஆ காட்டணும்.
அடுத்து நூறு ஸ்பூனு. கண்ணமுடை எப்படி இருக்குன்னு.
என்ன டேஸ்ட்ல இருக்கு?
ம்
தண்ணி குடி குடி, டக்குன்னு முழுங்கு.
சொல்லே முடியல.
போ. எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டு?
எப்படி இருக்கு?
என்னாச்சு? இன்னொரு ஸ்பூன் வாங்கிக்கிறியா?
ஐயோ வேண்டாம்ப்பா சாமி.
இன்னொன்று.
இன்னொரு இன்னொரு வாய்.
ஆஹா சை.
அதெல்லாம் காட்டுங்க, அதில் என்ன இருக்குன்னு
அது என்னது?
அதை காட்டுங்க.
அது காட்டுங்க வீடியோவில். ஒன்றுமே இல்லை, வெறும் சாம்பாரும் இட்லியும், இதுக்குள்ள ஒரு மிக்சர் கிடக்கு, அவ்வளோதான்.
இதில் ஒரு மிக்சிங் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், எப்படி இருந்துச்சு சித்ரா டேஸ்ட்டு?
அது வாய்க்குள்ள விட்ட உடனே
அந்த மிக்சிங் தான் டிஃப்ரெண்ட்டு. ஆ
ஆமா.
ஆமாம்.
என்னெல்லாம் உனக்கு தெரிஞ்சிச்சு அதில் டேஸ்ட்டு சொல்லு பாப்போம்.
அது ஒரு மாதிரி இனிப்பு உப்பு ஒரு மாதிரி ஒரு மாதிரியா இருந்துச்சு. சாம்பார் இட்லி மாதிரியே இல்ல.
ம் அதில் என்ன மாதிரி இருந்துச்சு? சாம்பாருக்குள்ளே பாத்திரம் விளக்குன தண்ணி இருக்குல்ல, அதை உள்ளே ஊற்றிருக்கோம்.
ஐயோ
அவெல்லாம் ஒன்றும் இல்லை, உடனே அழுதுருவா.
அழுத மூஞ்ச பாரு.
சரி.
என்னைய வச்சு ஒரு ஈட்டிங் சேலஞ்சில்
ம், அதுக்கு ஏன் வாட்டர் can உடைக்கிற?
ம்
தோத்து போயிட்டனால இப்படி ஒரு பனிஷ்மெண்ட். அடுத்த சேலஞ்சில் பார்த்துக்கலாம்.
பார்ப்போம்.
ம், ஓகே.
ம் அடுத்த சேலஞ்ச்.
ம்.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ponchitrakarthick subscribe பண்ணிடுங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Okay bye.
வாட்சிங்.